கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். கோவப்பட்டு நம்ம அபிராமி அம்மா வந்து கார்த்தியை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ரேவதி வந்து அதை நம்புகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்திக் கூட சண்டை போட்டுட்டு இருக்காளா இல்லை ஒத்துமையாக இருக்காளான்னு தெரியல. நான் என் மருமக கிட்ட கொஞ்சம் தனியாக பேசலாமா? சரி, இவங்க எதுக்கு பேசணுங்கிற மாதிரி சந்திரகலா வந்து கேட்டோன்னே, ஏன் அவங்க மருமக கிட்ட நம்மளை விட அவங்களுக்கு தான் அதிகமாக உரிமை இருக்குது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் பேசுங்க அபிராமி அம்மான்னு சொன்னோன்னே அப்படியே போகிறாங்க. நல்ல வேளை என்னோட தங்கச்சிங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கல, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சம்மந்தி கூட வந்து நல்லா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ராஜராஜன் என்னம்மா நல்லா இருக்கியா தங்கச்சிங்கிற மாதிரி பேசும்போது, என்ன தங்கச்சிங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இவங்க எனக்கு தங்கச்சி தானே, நான் அப்படி தான் வந்து கூப்பிடலான் இருக்கேன், இதில் எதுவும் தப்பு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் தப்பை கண்டுபிடிக்கிறதே வேலையாக போச்சு அவருக்கு. சம்மந்தின்னு கூப்பிட்டோம் இல்லை தங்கச்சின்னு வந்து கூப்பிட்டோம், எதுவாக இருந்தாலும் முறை தானே. சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காத, சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காத, வா வெளியில் போகலான்னு சொல்லி சந்திரகலாவை வந்து சாமுண்டேஸ்வரி வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரிம்மா உன் மருமகிட்ட கொஞ்சம் தனியாக வந்து பேசு, நிச்சயம் வந்து கார்த்தி வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு தான் அவ சொல்லிகிட்டு இருக்கா, உன்னால் முடிஞ்சிச்சுன்னா மனசை வந்து மாற்று அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு எந்த உண்மையும் ஒரு கோவத்தில் வந்து உளறிடாத, எனக்கே வந்து பல வாட்டி வந்து சொல்லணும்னு தான் தோணுச்சு, அப்படி சொன்னால் பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி எத்தனையோ வாட்டியும் சொல்லியும் கூட அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம அபிராமி அம்மா எல்லா விஷயத்தையும் ரேவதி கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. ரேவதி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுன்னு வாங்க நம்ம ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்களை பற்றி எனக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, ஆனால் கார்த்தியெல்லாம் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, சாமுண்டேஸ்வரி ஏமாற்றிட்டாங்க ராஜா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும்போது, என்னம்மா சொல்கிற, ராஜா எதுக்குமா சாமுண்டேஸ்வரி ஏமாற்ற போகிறாங்க, எனக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சாங்க, கடைசி நேரத்தில் வந்து மகேஷை கூட்டிகிட்டு போயிட்டு இவன் எங்கள் அம்மா முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணி என் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டான், சொத்துக்காக ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டான். என்னது கார்த்தி வந்து சொத்துக்காக ஆசைப்படுறானா, என்னமா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ கார்த்தியை வந்து ஏற்றுக்கம்மா, நீங்கள் உங்கள் பையன் இல்லை, அதனால் உங்கள் பையனுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கெலாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. ரேவதி இன்னைக்கு வேணால் நீ கார்த்தியை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாமா, ஆனால் கார்த்தியை பற்றி என்னைக்காவது ஒரு நாள் நீ சரியாக வந்து புரிஞ்சுப்ப, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க உங்கள் பையனை பற்றி. உங்கள் பையன் உங்களையே நல்லா பார்த்துக்க மாட்டேங்கிறான், அவனுக்கு அக்கறையும் கிடையாது பொறுப்பும் கிடையாது, ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் அக்கறையாக பொறுப்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவை ஏமாற்றி அவன் என் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டான், இதுதான் உண்மை இதுதான் சத்தியங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னம்மா நினச்சிட்டு இருக்க, கார்த்தியை நீ ஏற்றுக்க மாட்டியா, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்கிற மருமகளாக நான் கிடையாது. ஏன்னா நான் உங்கள் பையனையே ஏற்றுக்கலை, அப்புறம் எப்படி நான் உங்கள் மருமகளாக ஆவேன்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக கார்த்தியை என்றைக்குமே வந்து ஏற்றுக்க மாட்டேன். உங்கள் மேலே எனக்கு மதிப்பு மரியாதைலாம் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. அதுவும் நீங்கள் என் கல்யாணத்துக்கு கூட நீங்கள் வரலை. கார்த்தி எப்படி பண்ணுவான்னு உங்களுக்கு கூட தெரியல. ஏன்னா உங்ககிட்ட முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தா நீங்களும் வந்து கல்யாணத்துக்கு மேபி வந்திருக்கலாம். என்னம்மா நினச்சிட்டு இருக்க, கார்த்திக் வந்து என்ன சொத்துக்கு ஆசைப்படுறவான்னு நினச்சியாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, பின்ன நீங்கள் என்ன பரம்பரை கோடீஸ்வரங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப அபிராமி அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். நீ கார்த்தியை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கம்மா, இன்னைக்குன்னு இல்லை, அவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உனக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெரிய போகுது. அவன் என்ன சாதாரண ஆள்னு நினச்சியா? அவன்கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது ராஜராஜன் எப்படி இருந்தாலும் என்னோட தங்கச்சி எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுவான்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல கை காட்டினோன்னே பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ராஜராஜன் வந்து நவுந்து நின்றுறாங்க. என்ன ஆச்சு, ஜன்னலை பார்த்து அப்படியே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து கேட்கும்போது திருப்பி ராஜராஜன் ஜன்னல் பக்கத்தில் நின்றுக்கிட்டு சொல்லிடாதம்மா, அப்புறம் குடும்பம் வந்து பிரிஞ்சிடும், கார்த்தியை அடிச்சே துரத்திடுவா நம்ம சாமுண்டேஸ்வரிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நான் சொல்லலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சொல்லலையா, பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது திருப்பி ராஜராஜன் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அதாவதாம்மா கார்த்தி வந்து ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட அன்பு பாசத்தை எல்லாத்தையும் வந்து சம்பாரிச்சிருக்கான். நிச்சயம் உன் மனசையும் மாற்றுவான். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து வாழ போகிறீங்க. ஒரு கோவத்தில் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா என்ன ஆகுறது? அப்புறம் சாமுண்டீஸ்வரி வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேரனை வந்து அடித்து துரத்திருப்பா. நல்ல வேளை நம்ம பையனோட வாழ்க்கையை நம்ம வந்து காப்பாற்றிட்டோம். முதல்ல இவங்க சேர்ந்து வாழட்டும், அதுக்கப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிம்மா அப்புறம் பேசிக்கலாம், நீ வந்து கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்க தான் போகிறேங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே கார்த்தி வந்து நிற்கிறாங்க. கார்த்தி வந்து என்னம்மா ஏன் இப்படியெல்லாம் ரேவதி கிட்ட வந்து பேசி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? அவளோட மனசுக்கு அவள் என்னென்னமோ தான் சொல்லுவா, நம்ம தான் வந்து கேட்டுக்கணும், அனுசரித்து போகணும், அவள் பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறா. என்னப்பா உன்னை போய் நீ யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா, சொத்துக்கு ஆசைப்படுறது நீயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் ரோகிணி ஸ்வேதா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. என்னது இவர் சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாரா, என்னமோ இவர் பேரில் வந்து என்னமோ கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிற மாதிரியே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களாம் நக்கலாக வந்து யோசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முதல்ல கேட்போம், அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரிஞ்சுப்போங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ரேவதியோட அக்காவும் தங்கச்சியும். ஒரு பக்கம் விடுமா, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் புரியும், அப்புறம் பார்த்துக்கலாம். சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாமல் அவங்க கண்மூடித்தனமாக வந்து சில பேரை வந்து நம்புகிறாங்க. மகேஷும் மாயாலாம் எவ்வளோ பெரிய கேடின்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க புரிஞ்சுப்பாங்க, என்னை ஏற்றுக்கணும்லாம் நான் நினைக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது தான் ரோஹிணிக்கும் அந்த இடத்துல துர்காவுக்கும் ஒரு விஷயம் வந்து புரிய வருது. என்னது கார்த்தி என்ன இப்படி தங்கமான மனுஷனா இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்க.